பிறந்து ஒரு வாரம் ஆகிடுச்சு அல்லவா, சரி இவளுக்கு வந்து பேர் வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன் நான். ஸோ என்ன பேர் வைக்கலான்னு நானும் யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா சடனாக எனக்கு ஒரு பேர் ஞாபகம் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சின்சான்னு சொல்லிட்டு ஒரு நாய்க்குட்டி வந்து நான், அதுவும் ஆம்பளை குட்டி நாய் வந்து வளர்த்திருந்தேன். ஒரு சிக்ஸ் மந்த் வந்து நான் வளர்த்தி வச்சுருந்தேன் நான். ஸோ அந்த பேர் வந்து ரொம்பவுமே பிரபலமாயிடுச்சு. சின்ன பிள்ளைங்கிட்ட யார் பார்த்தாலும் சின்சான் சின்சான் அவ்வளோ அழகாக கூடுவாங்க. ஒரு சிக்ஸ் மந்த்து தான் நல்லா எங்கள் கூட விளையாண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா அவன் நல்லா துரு துருன்னு நல்லா விளையாண்டுட்டு இருக்கிறனால பார்த்திங்கன்னா ரோட்லேயும் விளையாடுவான், வீட்லேயும் இருப்பான் பார்த்துக்கிடுங்க. இப்போ ஏன்னா குழந்தைங்க விளையாடுறதுனால பார்த்திங்கன்னா சாயந்தரம் டைமில் ஓடிடுவான் அவங்க கூட விளையாடுறதுக்கு. அந்த டைமில் பார்த்து யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க அவனை வந்து. சரி நாங்களும் இங்கே அக்கம் பக்கத்துலன்னு தொலைவி பார்த்தோம். அதுக்கப்புறமேட்டு அவங்க வந்து எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா சரி அவன் போனதுலேருந்து பார்த்திங்கன்னா சரி எனக்கு சடனாக எனக்கு அவன் ஞாபகம் வந்துச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு தான் நான் என்ன பண்ணிட்டேன், இவங்க அம்மாவுக்கு கூட நான் மிக்சி மிக்சி மிக்சின்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டுட்டு இருந்தேன் நான். ஸோ அதனால் இவளுக்கு வந்து ஹீமாவரின்னு வைக்கலான்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன் மக்களே. ஸோ வந்து ஹீமாவரி குட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஸோ சின்சான் இருந்து சின்சான் போயிட்டான். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா சின்சான் போன வாட்டி பார்த்திங்கன்னா இவளோட இப்போ குட்டி இருக்கா பார்த்திங்களா, ஹீமாவரி குட்டி, இவளோட அவங்க அம்மா வந்து நாங்கள் எடுத்துலாம் வளர்க்கவே கிடையாது. ஏன்னா யாரோ அடிச்சிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா அவள் தானாக நம்ம வீட்டுக்கு வந்தவ தான், ஓடி வந்தவ தான். அதிலேருந்து பயந்துட்டு எங்கள் வீட்டை விட்டு அவள் போகவே இல்லை. சரி நம்ம தூக்கிட்டு வந்து வளர்க்குற நாயை விட தானாக வந்தது வந்து எல்லாருமே ஒரு ராசின்னு தான் நினைப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நாங்களே வச்சு அப்படியே வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம் பார்த்துக்கிடுங்க. அதுக்கு மேலே வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்து போட்ட குட்டி தான் இப்போ என் கையில் இருக்குது இந்த குட்டி. அதனால் பார்த்திங்கன்னா நான் இந்த சின்சான் ஞாபகமாகவே மிக்சி மிக்சின்னு சொல்லிட்டு அப்பப்போ விளையாட்டு கூப்பிடுவேன் எங்கள் அம்மாவை. அதனால் இவளை வந்து நான் ஹீமாவரி குட்டின்னு சொல்லிட்டு கூப்பிடலான்னு சொல்லிட்டு நான் வந்து முடிவு பண்ணியிருக்கேன் மக்களே. ஸோ இப்போலேருந்து குழந்தையிலேருந்து ஹீமாவரி ஹீமாவரின்னு கூப்பிட்டு பழகுனா தான் அது பெருசாகனாலும் நான் வந்து அவங்க கூப்பிடும் போது அதுக்கு ஒரு ஞாபகம் இருக்கும், குடுகுடுன்னு ஓடியாருவா. ஸோ நம்மளுக்கும் பழகிடும் பார்த்துக்கிடுங்க. அந்த மாதிரி தான் சின்சான்னு சொல்லிட்டு எவ்வளோ சந்தோஷமாக அந்த நாயை நான் வளர்த்திருந்தேன் நான். ஸோ அந்த தூக்கிட்டு போயிட்டாங்க. சரி விடுங்க, போனதை பற்றி பேச வேணாம். சரி அது நம்ம கூட இருக்க கொடுத்து வைக்கலன்னு தான் நாங்கள் சொல்லணும். ஏன்னா ஏன்னா ரொம்ப பாசமாக வளர்த்திருந்தேன் நான். குட்டிலேயே அண்ணன் தூக்கிட்டு வந்திருந்தான். இந்த மாதிரி ஒர்க் போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எப்பயாவது ஒரு டைம் பிஸ்கெட் வாங்கி போட்டிருப்பானா போல இருக்குது. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா அவனை மூஞ்ச அடையாளம் கண்டுக்கிட்டு வந்து வந்து காலுக்கிட்டே வந்து காலை சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்துச்சு. நான் தூக்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்துருந்தான். அப்படி வளர்த்துனது தான் அந்த நாய்க்குட்டிக்கு பேர் நாங்கள் சின்சான்னு வச்சு நாங்கள் ஆசையாக வளர்த்திருந்தோம் நாங்கள். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இவளுக்கு வந்து ஹீமாவரின்னு சொல்லிட்டு வைக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன் மக்களே. நான் அதே பேர் வச்சு கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன், ஹீமாவரி குட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பேர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஓகேவா? நான் நான் தெரிஞ்சுப்பேன் நான். ஸோ உங்களுக்கு இந்த பேர் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுப்பேன், அதுக்காக தான். ஸோ வந்து இப்போ குட்டி போட்டு பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் கண்ணு தான் இன்னும் திறக்கல. ஸோ த கண் எப்போ திறப்பாங்கன்னு தெரியல. இன்னும் ஒரு ஒன் வீக்கு கூட ஆனாலும் ஆகலாம் பார்த்துக்கிடுங்க. ஸோ கண் திறந்த வாட்டி பார்த்திங்கன்னா அப்புறமேட்டு குளிப்பாட்டி விடலாம். ஸோ இப்போ கொஞ்சம் குளிராக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா கண் திறந்து.